புனித பெனடிக்ட் ஜோசப் லாப்ரே. இவர் 1748ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் நாள் பிரான்ஸ் நாட்டிலுள்ள அமேட்டஸ் என்னும் இடத்திலுள்ள நடுத்தர குடும்பத்தில் முதல் மகனாக பிறந்தார். இவருடைய குடும்பத்தை சிறப்பாக நடத்தவும் அதனை சிறப்பாக உருவாக்கவும் எண்ணிய இவருடைய மாமன் இவரை நன்றாக படிக்க வைத்தார். வித்தியாசமான வாழ்வை வாழ எண்ணிய இவர் தனது குடும்பத்தை விட்டு வெளியேறினார். துறவற வாழ்வு வாழ எண்ணி திரேப்பியர் கர்த்தோசியர் சிஸ்டர்சியன் சபையில் சேர முயற்சித்தார். ஆனால் இவரை எவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் சிஸ்டர்சியர் சபையின் புகுநிலை துறவு பயிற்சிக்கான உடையையும் தோள்பட்டையும் அணிந்து வந்தார். இவை செட் பாண்டஸ் மடத்தில் இவருக்கு வழங்கப்பெற்றவை. இவர் தான் ஒரு வேலையில்லாதவர் போலும் திருப்பயணி போலும் தன்னுடைய துறவு வாழ்வின் இலக்காக ரோம் நகரை நோக்கி நடந்தார். இவரிடம் புதிய ஏற்பாடு நூல் ஒன்றும் தாமஸ் கெம்பிஸ் எழுதிய கிறிஸ்துவின் பிரதிபலிப்பு என்ற நூலும் மற்றும் தினமும் சொல்ல வேண்டிய கட்டளை ஜெபம் அடங்கிய புத்தகமும் இருந்தன. இவர் ஜெபிக்கும் போதெல்லாம் பரவச நிலையில் இருந்தார். இவர் கழுத்தில் இலையால் ஆன வளையத்தையும் நெஞ்சில் சிலுவையும் சுமந்து கொண்டு கையில் ஜெபமாலை தாங்கியிருந்தார். இவர் பார்ப்பதற்கு பிச்சைக்காரனை போல் தோன்றினார். கொலோசியத்தில் எஞ்சியிருந்த பகுதியில் படுத்துறங்கினார். பிச்சை என்று எதுவும் கேட்கவில்லை. ஆனால் கிடைத்த போது நன்றியுணர்வுடன் பெற்றார். வெகு சிறிதே இவர் உணவருந்தினார். தேவைக்கு அதிகமாக கிடைக்கப்பெற்றதை மிகவும் இயலாத பிச்சைக்காரருக்கு வழங்கினார். இவ்வாறு இயலா நிலையில் இருப்போர் இவரிடமிருந்து உதவிகள் பெற்றனர். தனக்கெதுவும் வைக்காமல் பிறருக்கு வழங்கிவிடும் இவரது பண்பை அப்பம் பகிர்தல் நிகழ்வுக்கு ஒத்து பார்த்தனர். 1783 ஏப்ரல் 16ஆம் நாளன்று அதிக களைப்பினாலும் உடல் இயலாமையிலும் இறந்தார். 1881 இவர் புனிதராக திருநிலைப்படுத்தப்பட்டார். பிறருக்கு கொடுத்து உதவும் பண்பினை நமக்கு வித்திட்டு சென்ற இப்புனிதரை போன்று நாமும் இல்லாதவருக்கு கொடுத்து உதவுவோம். அதன் வழியாக இறைவனின் இறையருளை நிறைவாய் பெறுவோம். புனித பெனடிக்ட் ஜோசப் லாப்ரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.